இன்றைய மன்னா. புதிய ஏற்பாட்டில் முழுவீட்டாரின் இரட்சிப்பு. வேத வசனங்கள். யோவான் நான்கு ஐம்பத்து மூன்று. அப்போது அந்த தகப்பன், அது உன் மகன் உயிர் வாழ்கிறான் என்று இயேசு தனக்குக் கூறிய அந்த மணிவேளையில்தான் என்று அறிந்தான். அப்போது அவன் விசுவாசித்தான், அவனும் அவனுடைய வீட்டார் எல்லாரும் விசுவாசித்தார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். இங்கே யோவான் நான்கு ஐம்பத்து மூன்று இல் ஒரே ஒரு நபர், மகன் மட்டுமே குணமடைந்தான். இருப்பினும் அவன் விசுவாசித்தான், அவனும் அவனுடைய வீட்டாரும் விசுவாசித்தார்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் இந்த உண்மையை பற்றிக் கொள்ளலாம். அவருடைய கிருபையை மகன் நேரடியாக பெற்றவன் என்றாலும் முழு வீட்டாரும் திரும்பி விசுவாசித்தனர். நாம் இவ்வளவு மேலோங்கிய முறையில் கனி கொடுப்போம் என்பதே நம் நம்பிக்கையும் எதிர்பார்ப்புமாகும். அப்போஸ்தலர் பதினாறு பதினைந்து அவளும் அவளுடைய வீட்டாரும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள் என்று கூறுகிறது. அப்போஸ்தலன் லீதியாவின் வீட்டாருக்கு நற்செய்தியை பிரசங்கித்தான், முழு வீட்டாரும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் பத்து இரண்டு. கொர்நேலியு பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் எல்லாரோடும் தேவனுக்குப் பயப்படுகிறவனுமாக இருந்தான். மக்களுக்கு பல தான தர்மங்களை செய்து தொடர்ச்சியாக தேவனிடம் வேண்டுதல் செய்தான் என்றும் கூறுகிறது. அதிகாரம் பதினொன்று பதினான்கு இல் நீயும் உன் வீடு முழுவதும் இரட்சிக்கப்படும் வார்த்தைகளை அவன் உங்களிடம் பேசுவான் என்றும் கூறுகிறது. கொர்நேலியுவின் முழு வீட்டாரும் இரட்சிக்கப்பட்டனர். இரட்சிக்கப்பட்டவர் ஒருவர் மட்டுமல்ல. கொர்நேலியு தனது உறவினர்களையும் நெருங்கிய நண்பர்களையும் பேதுருவின் வார்த்தைகளை கேட்க அழைத்தார். பேதுரு பேசிக்கொண்டிருந்தபோது கொர்நேலியுவின் வீட்டில் இருந்த அனைவரின் மீதும் பரிசுத்த ஆவி இறங்கினார். அவர்கள் அனைவரும் இரட்சிப்பை பெற்றனர். வீட்டாரின் இரட்சிப்பு என்பது வேதத்தில் உள்ள மாபெரும் கோட்பாடுகளில் ஒன்றாகும். நீங்கள் இரட்சிக்கப்பட்டவுடன் உங்கள் முழு வீட்டாரும் இரட்சிக்கப்பட வேண்டும். ஒரு தனிநபராக நீங்கள் முதலில் கர்த்தருக்காக உறுதியாக நிற்க வேண்டும், பின்னர் உங்கள் வீட்டார் மாறுவர். ஆமென். நாளை தொடர்கிறது.